நிர்வாண போட்டோ எடுத்து நடிகையுடன் உல்லாசம், இரண்டு கோடி பணம் கேட்டு மிரட்டிய பிரபல யூடியூபர் ஹர்ஷா சாய். பிரபல யூடியூபர் ஹர்ஷா சாய் கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு அவர்களுக்கு தெரியாமலேயே திடீரென்று பணத்தை கட்டுக்கட்டாக கொண்டு சென்று அவர்களுக்கு கொடுத்து அவர்களின் மகிழ்ச்சியை வீடியோவாக எடுத்து அதனை யூடியூபில் பதிவு செய்து அதன் மூலம் அதிக வருமானம் பெற்று மிகவும் பிரபலமானார். இவரின் செயலை பார்த்த பலரும் எங்களுக்கு உதவுமாறு பல கோரிக்கைகளை முன்வைத்தனர். இந்த நிலையில் ஹர்ஷா சாய் திடீரென்று யூடியூபில் தோன்றுவதை நிறுத்திவிட்டார். காரணம், இந்த புகழை பயன்படுத்தி கொண்டு சினிமாவில் நடிக்க தொடங்கினார். இந்த நிலையில் அவர் மீது பெண் ஒருவர் வழக்கு தொடர்ந்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. சமீபத்தில் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்ட இளம்பெண் ஒருவர் அவர் மீது தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் நார்சிங்கி காவல் நிலையத்தில் வழக்கு தொடர்ந்தார். போலீசார் அந்த பெண்ணின் வாக்குமூலங்களை பதிவு செய்தனர். தன்னை காதலித்து திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஹர்ஷா சாய் தன்னிடம் இருந்து இரண்டு கோடி ரூபாய் பணம் பெற்றுக்கொண்டு தன்னை பாலியல் பலாத்காரம் செய்து ஏமாற்றிவிட்டதாக இளம்பெண் குற்றம் சாட்டினார். தற்பொழுது அந்த இளம்பெண்ணின் விவரங்களை போலீசார் ரகசியமாக வைத்துள்ள நிலையில் அந்த பெண்ணிற்கு மருத்துவ சோதனை மேற்கொண்டு ஹர்ஷா சாய் மீது பாலியல் பலாத்காரம் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.
என் மேல நாளைக்கு யாராவது பொய்யான குற்றச்சாட்டை சுமத்துனா கூட அப்படியே அவங்க எனக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் ஹர்ஷா சாய் எப்படிப்பட்டவன், அவன் என்ன பண்ண ட்ரை பண்றான்னு எல்லாருக்கும் தெரியும்.